maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வித்யா படுகொலை வழக்கில் உதவிய காவல்துறை அதிகாரிகளுக்கு நான்கு ஆண்டு சிறை தண்டனை. யாழில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவருக்கு நேர்ந்த கொடூரம், வெளியான தகவல். வாக்குவாதம் தீவிரமடைந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் பலி. மூன்றாம் உலகப் போர் வெகு விரைவில், கடும் எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்களை கையளித்தது ஹமாஸ். அமெரிக்காவில் சிறைக்குள் சிக்கி தவிக்கும் இலங்கையர்கள் உதவி கோரி கதறல். அமெரிக்காவில் சோகம், நடுவானில் விமானங்கள் மோதியதில் இரண்டு பேர் பலி. உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்கா ரஷ்யா இடையே பேச்சு பயணத்தை ஒத்திவைத்தார் ஜெலன்ஸ்கி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கின் முதன்மை சந்தேக நபரான சுவீஸ்குமாருக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்திற்காக முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் முன்னாள் உப காவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் ஆகிய இருவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து வவுனியா மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் ஹிமால் முன்னிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கின் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் சுவீஸ்குமார் என அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவரை விடுவிக்க உதவிய குற்றத்திற்காக அவர்களுக்கு எதிராக யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு நீதி சேவை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்திலிருந்து வவுனியா மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்ட முன்னாள் உப காவல்துறை பரிசோதகர் ஸ்ரீகஜன் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றமையினால் அவரின்றியே அவருக்கு எதிரான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. சந்தேக நபர்களான லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் ஸ்ரீகஜன் ஆகியோர் மீதான இரண்டு குற்றச்சாட்டுகளும் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டமையால் இருவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து வவுனியா மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் குடும்ப தகராறு காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் மூவரும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு பத்ராயன் பகுதியில் வசிக்கும் தந்தை மகன் மற்றும் மகனின் மகன் ஆகியோர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
தாக்குதலில் காயமடைந்த மூவரும் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். வவுனியாவிலிருந்து வன்முறை கும்பல் ஒன்றுடன் வாகனத்தில் வந்த நபரே தனது தந்தை, சகோதரன் மற்றும் சகோதரனின் மகன் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளார். குறித்த நபர் வெளிநாட்டிலிருந்து வந்து வவுனியாவில் தங்கியுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வவுனியாவிலிருந்து வன்முறை கும்பலுடன் யாழ்ப்பாணத்திற்கு கூரிய ஆயுதங்கள் வாள்களுடன் வந்து தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு மீள தப்பிச் சென்றுள்ளமை அந்த பிரதேச மக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பதுளை அம்பகஸ்தோவ பகுதியில் ஒரு குழுவிற்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததை அடுத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த தாக்குதலில் காயமடைந்த நபர் வெளிமடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கொடுகும்புர பகுதியைச் சேர்ந்த லால் கருணாரத்ன என்று ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு வயதுடைய மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலையொன்றில் மரம் வெட்டும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ஒரு குழுவிற்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியுள்ள அதே நேரத்தில் தன்னால் தனது ஆட்சியால் அது நிகழ்வதை தடுக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைவரும் உயிரிழப்பதை காண தனக்கு விருப்பமில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு போர்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் அமைதியை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் உலகம் முழுவதும் வேகமாக சுற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பு தன்னிடம் பணைய கைதிகளாக இருந்த வேளை உயிரிழந்த நான்கு இஸ்ரேலியர்களின் உடல்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் கையளித்தது. இதில் மூவர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. நான்கு வயது மற்றும் ஒன்பது மாத பிள்ளைகளும் இதில் உள்ளடங்குகின்றனர். ஹமாஸ் இஸ்ரேல் யுத்த நிறுத்த உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்ததன் பின்னர் உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்கள் இவ்வாறு கையளிக்கப்படும் முதற் சந்தர்ப்பம் இதுவாகும். இந்த சம்பவம் இஸ்ரேலியர்களை கவலைக்குட்படுத்தியுள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் குறித்த பணைய கைதிகள் உயிரிழந்ததாக ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. எனினும் இஸ்ரேல் இதனை உறுதி செய்யவில்லை.
அமெரிக்காவில் உரிய ஆவணங்களின்றி மறைந்து வாழ்ந்து வந்த வெளிநாட்டவர்களை அதிரடியாக கைது செய்து அவர்களை நாடுகளுக்கு அனுப்பும் நடவடிக்கையை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். அதற்கமைய இலங்கை, இந்தியா உட்பட பத்து நாடுகளைச் சேர்ந்த முன்னூறு குடியேறிகள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படவுள்ளனர். குடியேற்றவாசிகளை திருப்பி அனுப்புவதற்காக பனாமா விடுதியில் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறு அடிக்கப்பட்டவர்கள் விடுதியின் ஜன்னல் வழியாக உதவி உதவி என கதறும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்தியா, ஈரான், நேபாளம், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா மற்றும் பிற நாடுகள் உட்பட பத்து ஆசிய நாடுகளைச் சேர்ந்த சட்டவிரோதிகள் குடியேறிகள் இங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை வெளியேற்றும் நடவடிக்கை தீவிரமாக இடம்பெற்று வருவதாக அமெரிக்க குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே இந்தியா உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த குடியேறிகள் விலங்குகளுடன் தனி விமானம் மூலம் அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் சமீப காலங்களாக விமான விபத்து சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் உள்ள மரானா பகுதியில் அமைந்த விமான நிலையத்தில் நேற்று காலை எட்டு இருபத்தி எட்டு மணிக்கு செஸ்னா நூற்றி எழுபத்தி இரண்டு எஸ் என்ற விமானம் புறப்பட்டுச் சென்றது. அதே சமயம் லன்கயர் முன்னூற்றி அறுபது எம் கே இரண்டு மற்றொரு விமானம் நடுவானில் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்தில் சிக்கின. விமானங்கள் இரண்டும் ஒற்றை என்ஜின் கொண்டவை. இவை மோதி கொண்டதில் தீப்பிடித்து எரிந்தன. இந்த சம்பவத்தில் இரண்டு விமானங்களில் இருந்த தலா ஒருவர் என மொத்தம் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து பற்றி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வர்த்தக ஜெட் விமானம் மற்றும் ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் டிசியில் மோதிக்கொண்டதில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். கடந்த இரு வாரங்களில் இதுபோன்ற விபத்துக்களை அமெரிக்க விமான போக்குவரத்து துறை எதிர்கொண்டு வருகின்றது. இது பற்றி துறை ரீதியிலான விசாரணைகள் நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இருதரப்புறவை மேம்படுத்துவது குறித்தும் உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்துவது தொடர்பாகவும் ரஷ்யாவுடன் அமெரிக்காவில் பேச்சு துவங்கியுள்ளது. ஆனால் தங்களுடைய தரப்பில் பேசாமல் முடிவுகளை திணிக்கக்கூடாது என ரியாத் செல்லும் பயணத்தை உக்ரைன் அதிபர் வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஒத்திவைத்துள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து மோதல் இருந்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. மூன்று ஆண்டுகளை எட்டியுள்ள நிலையில் போர் நீடித்து வருகின்றது. இந்த போரை தொடர்ந்து ரஷ்யா மீது அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் கடுமையான பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. இதனால் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடனான ரஷ்யாவின் உறவு பாதிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மேற்காசிய நாடான சவுதி அரேபியாவின் முயற்சியால் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே பேச்சு ஏற்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் தொலைபேசியில் பேசினார். இதனைத் தொடர்ந்து உக்ரைன் மீதான போரை நிறுத்துவது தொடர்பான விவாதம் தொடங்கியுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.